Hi everyone, welcome to S R Academy. ஏழாவது பாடம் நிறுத்தற்குறிகள், எட்டாம் வகுப்பு தமிழ். இதில் திறன் வகுப்பு திறன் ஒர்க் புக்கில் வகுப்பு நிலை திறன்களில் ஏழாவது பாடம் நிறுத்தற்குறிகள் என்பது பங்க்சுவேஷன். அதாவது ஃபுல் ஸ்டாப் எங்கே வைக்கணும், கேள்விக்குறி எங்கே போடணும், கமா எங்கே போடணும் அப்படின்றத பற்றியது. ஸோ இதில் என்ன சார் இருக்குது? ஃபஸ்ட்டு ஏழு புள்ளி ஒன்று நிறுத்தற்குறிகளுக்கு ஏற்ப படிக்க. ஒரு கமா போட்டால் கொஞ்சம் பொறுமையாக படிங்க, ஒரு ஃபுல் ஸ்டாப்னா நிறுத்துங்க. இதுதான் நிறுத்தற்குறிகளுக்கு ஏற்ப படிக்கிறது. என்ன இருக்குதோ அதை அப்படியே படிங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது, அங்கே தான் நமக்கு முக்கியமான கேள்வி பதிலே இருக்குது. என்ன சார் அப்படின்னா, பின்வரும் நிறுத்தற்குறி அமையுமாறு தொடர் அமைத்து எழுதுக. இப்போ பாருங்கள், படத்தை பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி நிறுத்தற்குறியை அமைக்கணுமா. இங்கே என்ன நிறுத்தற்குறிக்குதுன்னா, ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கு கமா, அடுத்து இருக்குது ஃபுல் ஸ்டாப்பு. ஸோ கமா கார்புள்ளி, இது ஃபுல் ஸ்டாப். படத்தை பார்த்து எழுதுறேன். கடையில் தக்காளி, கத்தரிக்காய், வெண்டைக்காய். இங்கே ஒரு கமா போட்டுருங்க. ஸோ இந்த படங்களை வச்சு ஒரு சென்டென்ஸ் எழுதியாச்சு. இங்கே வந்து கமா பண்ணணும், ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். கடையில் தக்காளி, கத்தரிக்காய், வெண்டைக்காய் ஆகியவற்றை வாங்கி வரவும் என்பது முதல் சென்டென்ஸு. இந்த படத்தை பார்த்து ரெண்டாவது சென்டென்ஸில் நம்ம கேள்விக்குறியை பயன்படுத்த வேண்டும். கேள்விக்குறி என்பது எது, எங்கே, யார் அப்படிப்பட்ட வார்த்தைகளுக்கு அடுத்து வருவது. இதில் படத்தை பார்த்தீங்கன்னா மானின் முதுகில் அமர்ந்து இருப்பது எது, இதை எழுதிட்டு கடைசியாக ஒரு கேள்விக்குறி போட வேண்டும். இங்கே வந்து போட்டு வச்சுருந்தேன், அது ஸ்கேன் பண்ணும்போது கட் ஆகிட்டு இருக்கு, அதனால் போட முடியலை. அடுத்தது ஆச்சரியக்குறி. ஆச்சரியக்குறி பார்த்தீங்கன்னா வியப்புக்குறின்னு சொல்லுவாங்க, உணர்ச்சிக்குறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பெல்லாம் நீங்கள் ஆச்சரியப்படுறீங்களோ அங்கே நாம் பயன்படுத்தணும். தஞ்சை பெரிய கோயில் என்னே அழகு. ஸோ அதுதான் ஆச்சரியக்குறி. அடுத்து பார்க்கலாமா? கடைசியாக ஒன்று ரெண்டு இருக்குது இன்னும். ந இங்கே ஃபுல் ஸ்டாப். இதை எங்கே பயன்படுத்தணும்? செய்தி வாக்கியத்தின் இறுதியில் பயன்படுத்துகிறோம். நரியும் மானும் நடந்து சென்றன, ஃபுல் ஸ்டாப். இது ஓப்பன் கொட்டேஷன், க்ளோசிங் கொட்டேஷன் என்று சொல்லுவாங்க. ஒருத்தவங்க சொன்னதை அப்படியே குறிப்பிட்டு காட்டணும் அப்படின்னா இதை பயன்படுத்த வேண்டும். காகம் மானிடம் சொன்னது, என்ன சொன்னது? நீ அழகாக இருக்கிறாய் அப்படின்னு எழுதுறோம் இல்லையா? இதுதான் open quotation, closing quotation. So thank you for வாட்சிங்.